மாவீரன் அலெக்சாண்டர் பல நாடுகளை வென்று வெற்றி களிப்பில் நாடு திரும்பிக் கொண்டிருந்த நேரம் அது. கடுமையான விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். உடன் வந்த வைத்தியர்கள் கூட கைவிட்டு விட்ட நிலையில் இனி பிழைப்பது அரிது என்ற அந்த நேரத்தில் தன் தாயை பார்க்க ஏங்கினார். இவ்வுலகின் நீள அகல பாதையை அளந்து விட்ட முனம் அவ்வுலக பாதையில் அடியெடுத்து வைப்பது போல உணர்ந்தார். இவ்வுலக கையாலாகாத தனத்தை கண்டுகொண்டார். உடனே தனது தளபதியை அழைத்தார். தனது 3 கடைசி ஆசைகளை அறிவித்தார். 1, என் சவப்பெட்டியை மருத்துவர்கள் தான் சுமந்து செல்ல வேண்டும். 2, வீடு முதல் இடு காடு வரை என் இறுதி ஊர்வல பாதை முழுக்க நான் கவர்ந்து வந்த முத்து மணி வைரங்களை நவரத்தினங்களை வீசி வர வேண்டும். ஆசை 3, என் இரு கைகளும் வெளியே தெரியும்படியாக என்னை சவப்பெட்டியில் வைத்து மூட வேண்டும். ஏனென்று கேட்டு நின்ற தளபதியிடம் அவர் சொன்னார், விளக்கினார், நான் என் வாழ்வில் கற்றுக்கொண்ட 3 பாடங்களைத்தான் அப்படியே மக்களுக்கு விட்டு செல்ல விரும்புகிறேன். பாடம் 1, எப்பேற்பட்ட மன்னனாக இருந்தாலும் வைத்தியர்கள் கைவிடும் நிலை வரும், எனவேதான் அவர்களையே தூக்கி வரச் சொன்னேன். பாடம் 2, ஒரு குண்டு மணி தங்கம் கூட செத்தபின் உன்னோடு வரப்போவதில்லை, எனவேதான் அவற்றை ஊர்வலப் பாதையில் இறைத்து விடச் சொன்னேன். பாடம் 3, இந்த பூமிக்கு வெறும் கையனாக வந்தேன், வெறும் கையனாகவே போகிறேன், எனவேதான் வெறுங்கைகள் வெளியே தெரியும்படி சவப்பெட்டியை மூடச் சொன்னேன். இவ்வுலகை வென்றவனை அவ்வுலகம் வென்றுவிட்டதே. முற்று பெற்ற சுவாச காற்றுடன் உன் சுவிஸ் வங்கி கணக்கும் முற்று பெற்று விடுமே. இது ஏன் இந்த சுரண்டல் மண்டைகளுக்கு புரிகிறதில்லை? எச்சில் பட்ட வாழை தூக்கி எறியப்படுகிறது, எச்சில் பட்ட பணமோ பையில் பத்திரப்படுத்தப்படுகிறது. அதுதான் பணத்தின் மகிமை. காலம் போன கடைசியில் பட்டினத்தாரின் இந்த வரிகள் படிப்பினையாயிருக்கும் எல்லோருக்கும். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னஞ்சு எழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பரனே. ஆ மாதா டிவி மனிதமே, நினைத்தது நடக்கும் போது அறிவே பெரிதாக தெரியும், நினைத்தது நடக்காத போது நம்பிக்கையே பெரிதாக தெரியும், எதிர்பாராதது நடந்துவிட்டால் தெய்வம் பெரிதாக தெரியும், எதிர்பார்த்தது இடைப்பட்டால் ஞானம் பெரிதாக தெரியும், திறமை செயல் இழந்து போகும்போது ஊழ்வினை பெரிதாக தெரியும், பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும் போது உன்னையே உனக்கு தெரியும், உன்னையே உனக்கு தெரியும் போது உன்னுள் இருக்கும் கடவுள் பெரிதாய் தெரியும்.